Welcome to vibe with Aadhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான chembaruthi tea. இந்த செம்பருத்தி பூவில் ஏராளமான மருத்துவ பயன்களெல்லாம் இருக்குது. இந்த செம்பருத்தி டீயை ரெகுலராக குடிச்சிட்டு வந்தால் ஹார்ட் அட்டாக் பிரச்சனையே வராது. ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். பிபி பேஷண்ட்டுக்கு இது ஒரு நல்ல மருந்து. அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இதை ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இந்த ஹெல்த்தியான செம்பருத்தி டீயை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்த 7-8 செம்பருத்தி பூவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த 7-8 பூவில் 3 பேர் தாராளமாக tea குடிக்கலாம். இந்த பூவில் இருக்கிற காம்பு பகுதியெல்லாம் கிள்ளிட்டு நம்ம நல்லா ஒரு தடவை தண்ணியில் அலசி கொண்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்ம வச்ச தண்ணி நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச செம்பருத்தி பூக்களை அதில் சேர்த்துடலாம். பூக்களை போட்டதும் நல்லா கரண்டியால் கிளறி விடுங்க. அந்த பூக்களில் இருக்கிற கலர் பூரா தண்ணியில் வந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நம்ம தண்ணியில் பூ போட்டதும் பூவில் இருக்கிற கலரெல்லாம் தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். கலர் மட்டும் இல்லைங்க, பூவில் இருக்கிற எல்லா சத்துக்களும் தண்ணியில் இறங்கியிருக்கு. இப்போ நம்ம சுவைக்காக நாட்டு சர்க்கரையை ஒரு 3 டீக்கு 6 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த டீக்கு ஒயிட் சுகர் சேர்த்த வேண்டாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துறதுனால இன்னும் நமக்கு ஹெல்த்தியாக கிடைக்கும். நாட்டு சர்க்கரை நல்லா கரையிறதுக்கு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. நல்லா tea கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் சுவையை கூட்டுறதுக்கு 3 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், அருமையான chembaruthi tea ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி சர்வ் பண்ணுங்க. இது குழந்தைகளுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இது கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் குடிச்சிடுவாங்க, ஜூஸ் மாதிரி குடிச்சிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான செம்பருத்தி டீயை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான். இந்த செம்பருத்தி tea லெமன் tea மாதிரி தான் இருக்கும், ரொம்ப சுவையாகவே இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம்.